வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார். கிராமங்களில் இன்னும் புழக்கத்தில் இருக்கும் வார்த்தைகள் இவை. வீடு கட்டுவதிலும் திருமணம் செய்வதிலும் இருக்கும் சிரமங்களை விவரிக்கும் வார்த்தைகள் இவை. அப்படியே கஷ்டப்பட்டு கட்டிய வீடுகளும் எத்தனை ஆண்டுகளுக்கு நிலைத்து நிற்கும்? ஆனால் தென்காசியில் ஒரு வீடு 8 தலைமுறைகளை கடந்தும் இன்னும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. பழங்காலத்தில் சுண்ணாம்பு, கடுக்காய், முட்டை ஓடுகள் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி நமது முன்னோர்கள் கட்டிய வீடுகள் இன்றும் நிலைத்து நிற்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே சுமார் 250 வருடங்களுக்கு முன்னர் அரண்மனை போல் கட்டப்பட்ட வீடு ஒன்று இன்றும் நிலைத்து நிற்கிறது. அதில் 8 தலைமுறைகளாக வசித்து வரும் குடும்பத்தினர் காண்போரை வியப்பில் ஆழ்த்தி வருகின்றனர். இந்த தகவலை அறிந்த நமது ETV Bharat Tamil ஊடக குழு அந்த அரண்மனை வீட்டுக்கு கிளம்பியது. பழமையான அந்த வீடு அமைந்துள்ள maiparai என்ற ஊரின் பெயருக்கு ஏற்ப பாறைகள் ஆங்காங்கே தெரிகின்றன. மயில்கள் அதிகம் இருப்பதால் இந்த ஊருக்கு மயில்பாறை என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. காலப்போக்கில் அது மைப்பாறையாக மாறிவிட்டதாக கூறுகின்றனர் கிராம மக்கள். ஊருக்குள் நுழைந்த போதே அந்த காரவீடா என்ற மக்கள் வழிகாட்டியதும், குறிப்பிட்ட வீட்டை கண்டபோது அரண்மனை போல் பிரம்மாண்டமாகவும் கம்பீரமாகவும் ஆச்சரியமூட்டும் விதமாகவும் இருந்தது. வீட்டுக்குள் சென்ற போதே ஒரு அரண்மனைக்குள் நுழைவது போன்ற அனுபவத்தை நமக்கு கொடுத்தது. சுட்டெரிக்கும் கோடை காலத்தில் கூட வீடு குளிர்ச்சியாக இருந்ததே ஒருவித பாசிட்டிவ் எனர்ஜியை அளித்தது.
கடையாக கட்டினது இளந்தூர் சாமி அரண்மனைக்காரர், இளந்தூர் அரண்மனைக்காரர் அவர் கட்டினது போல் இதை கட்டணும்னு கட்டினார். அதை பார்த்து தான் கூட்டிகிட்டு வந்து கட்டினார். சுண்ணாம்பு, முட்டை இந்த மாதிரிலாம் போட்டு கலந்து கடுக்காய்.
இந்த ஊரில் எங்களை அனைவரும் கார வீட்டுக்காரர்கள் என்றுதான் அழைக்கிறார்கள் என்று பெருமிதத்துடன் கூறுகின்றனர் கடையாவின் வாரிசுகளான தனலட்சுமி மற்றும் விஜயலட்சுமி.
இது வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து பேர் வந்து கிருஷ்ணம்மாள். ஏன்னா இவங்க வயசு 95 வயசு ஆகுது. இந்த வீடு வந்து 250 வருஷம் ஆகுது. எங்கள் அம்மா வரையில் வந்து எங்கள் அம்மா வந்து 3வது தலைமுறை. இப்போ நாங்கள் வந்து வந்ததுக்கப்புறம் இப்போ 8 தலைமுறை கணக்காயிடுச்சு.
இதை சுற்றி வர வானங்கால் தோண்டையிலேயும் ரொம்ப ஆழமாக தான் தோண்டி அழியெல்லாம் பாய்ச்சிருக்காங்க. அப்புறம் தண்ணியே வந்துருச்சு. இதில் வந்து இந்த வீடு கட்டுமானம் கட்டையில் கருப்பட்டி, கடுக்காய், முட்டை இதெல்லாம் வந்து சுண்ணாம்பு வந்து அம்மியில் வச்சு அரைச்சி தான் அந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. அந்த அரைச்ச இதெல்லாம் கிடந்ததெல்லாம் எல்லாம் உள்ளே போயிடுச்சு. அப்புறம் வந்து இதை வந்து பக்கத்தில் ஒரு அரண்மனைக்காரர் வந்து இருக்கனால அவங்களுக்கும் இவங்களுக்கும் பழக்கமானனால அவங்க அதே மாதிரி இங்கேயும் கட்டுன்னு சொல்லி வந்து கட்டினாங்க. ஆனால் இது வந்து பூராவுமே நாங்கள் வந்து கூட்டு குடும்பமாக தான் இருக்கோம்.
பாரு, இந்த வீடு கட்டி 250 வருஷம் ஆகுது. இவங்க வந்து எங்கள் அத்தை. இவங்க பேர் கிருஷ்ணம்மா. இவங்களுக்கு 95 வயசு ஆகுது. இந்த வீடு கட்டையில் இந்த வானம் தோண்டையில் தண்ணி வந்துருச்சாம். ரொம்ப தண்ணி வந்து அழிப்பாச்சு தான் அதுக்கு பிறகு ஆரம்பித்தாங்களாம். இந்த வீட்டினுடைய சிறப்பு வந்து சுண்ணாம்பு, கடுக்காயி, கருப்பட்டி, முட்டை போட்டு அம்மியில் அரைச்சி தான், சாந்தம்மின்னு ஒன்று இருக்குமா, அதில் அரைச்சி தான் இதை கட்டியிருக்காங்க. இதுக்கு ஜாமாங்க பூரா ராஜபாளையத்துலேருந்து தான் 60 வண்டி மாட்டு வண்டி தான் அடிச்சுக்கிட்டு இருந்ததாம். மரங்க, செங்கல் இதுகளெல்லாம் அங்கேருந்து தான் கொண்டு வந்து இளையசந்திரன் ஜமீனுக்கும் இந்த வீடு கட்டின கடையையாவுக்கும் ரொம்ப பழக்கமாக. அதனால் அந்த மாதிரி அரண்மனை மாதிரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவர் அரண்மனை மாதிரி அப்போ கட்டி வச்சுருந்துருக்காரு. கட்டி வச்சு இந்த மரம் இதுகளெல்லாம் கொஞ்சம் நல்லா இதாக டிசைனாக செய்யணும்னு சொல்லி எங்கேருந்தோ ஆசாரிகளை கூட்டு வந்து ரொம்ப நுட்பமாக செஞ்சு கட்டியிருக்காங்க. யாழி, பூக்கள், சிங்கம், மயில் இந்த ஐட்டங்கள் தான் அந்த தூணுகளில் இதுகளெல்லாம் வரைஞ்சிருக்காங்க.
கடையையாவின் 7வது தலைமுறையைச் சேர்ந்த திருப்பதிராஜ் இந்த வீட்டை கட்டுவதற்கு கடையையா மிகவும் சிரமப்பட்டார் என்றார். அரண்மனை போல வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்த அவர் கடையையா பட்ட கஷ்டங்களையும் நம்மிடம் விவரித்தார்.
பேர் வந்து maiparai. இன்றைக்கி வந்து இந்த பேர் மாதிரி வந்து maiparai மைப்பாறையாக மாறிடுச்சு. மயில்பாறைங்கிறது எங்கள் வீடு வந்து கார வீடுன்னு சொல்லுவாங்க. இந்த வீடு இது பார்க்கறதுக்கு வந்து அரண்மனை வடிவத்தில் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 250 வருடங்களுக்கு மேலே பழமையான ஒரு வீடு இந்த வீடு. இந்த வீடு வந்து கட்டும்போது எங்கள் தாத்தா வந்து இளையசந்தில் கூட ஜமீனோட நட்பு பாராட்டிகிட்டு இருந்தாங்க. அவருடைய எங்கள் தாத்தாவோட பேர் வந்து பாட்டனார் பேர் வந்து கடையையா. அவங்களோட ஒத்துமையாக இருந்ததுனால அங்கே அரண்மனை கட்டும்போது எங்கள் தாத்தா வந்து இதே மாதிரி ஒரு வீடை வந்து நான் அரண்மனை வந்து நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சி எங்கள் தாத்தா அவங்க முயற்சி பண்ணதில் வந்து அங்கே கட்டினதுக்கப்புறம் அதே மாடலில் இங்கே கட்டினாங்க. கிட்டத்தட்ட வந்து 250 வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு இந்த அரண்மனை, இந்த வீடு இந்த கட்டி. இந்த வீட்டோட பேர் வந்து கார வீடு. இதுதான் எங்களுடைய அடையாளம். இந்த maiparai ஊருக்குள்ளே வந்துட்டு கார வீட்டுக்காரங்கன்னு தான் எங்களை எல்லாருமே கூப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப பேர் பெற்ற ஒரு இடம் இந்த இது. இந்த இடம் கட்டும்போது, இந்த வீடு கட்டும்போது பள்ளம் தோண்டும் போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நீர் குளம் மாதிரி கட்டிருச்சு. அதனால் சுற்றி வந்து ஒரு கோட்டைச்சோறு மாதிரி ஒரு இது கட்டிட்டு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வீடை கட்டினாங்க. கட்டும்போது சுண்ணாம்பு கல், கருப்பட்டி, முட்டை, அப்போ கடுக்காய் இதெல்லாம் கையால் வந்து அரைச்சாங்க. அரைச்சி கட்டினதுனால தான் இன்றைக்கி வஜ்ரம் மாதிரி இந்த வீடு வந்து இன்றைக்கி நிமிர்ந்து நின்றுட்டு இருக்குது. இந்த வீடு கட்டின எங்கள் கடையை வந்து அவருக்கு அடுத்து வந்து இப்போ நாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 8வது தலைமுறை இப்போ நாங்கள் இந்த வீடை பார்த்துட்ருக்கோம். நாங்கள் இந்த வீடு வந்து கிட்ட 8வது தலைமுறைகள் நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
இந்த வீட்டின் சிறப்பே மர சிற்பங்கள் தான். இவற்றுக்கான மரங்கள் அனைத்தும் ராஜபாளையத்திலிருந்து சுமார் 50 மாட்டு வண்டிகளில் வந்து இறங்கியதாக அறிகிறோம். மேலும் இந்த வீட்டில் கோயில்களை போன்று அதிக வேலைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக யாளிகள், கிளிகள், ஆடு, மாடு போன்ற சிற்பங்களை தத்ரூபமாக செதுக்கப்பட்டுள்ளன. பழங்கால கோயில்களில் காணப்படும் பல்வேறு சிற்பங்களை இங்கே பார்க்கலாம். அப்போதைய மூலிகையை பயன்படுத்தி வண்ணம் தீட்டியுள்ளனர். கதவுகள் ராட்சத மரக்கட்டைகள் மூலமும் கைப்பிடி பித்தளையாலும் செய்யப்பட்டுள்ளன. ETV Bharat Tamil Nadu செய்திகளுக்காக திருநெல்வேலி செய்தியாளர் ரா மணிகண்டன் மற்றும் சைத் இப்ராஹிமுடன் மோஷினா.